முழு மஹாபாரதம் தமிழில் இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Udyoga Parvam பகுதி நூற்றி நாற்பத்தி இரண்டு. தலைப்பு: அமாவாசையில் போர் தொடங்கட்டும். The battle shall commence on new moon day. Udyoga Parva section one forty-two Mahabharata in Tamil. இது பகவத்யான பருவம் எழுபத்தி ஒன்று. இந்த பதிவின் சுருக்கம்: கர்ணனிடம் கிருஷ்ணன் பாண்டவர்களின் வெற்றி உறுதி என்று சொல்வது. போருக்கான நாளை நிச்சயித்துக் கொண்ட கிருஷ்ணன் அமாவாசை அன்று போர் தொடங்கட்டும் என்று கௌரவர்களிடம் சொல்லுமாறு கர்ணனிடம் சொல்வது. இப்பொழுது Udyoga Parvam பகுதி நூற்றி நாற்பத்தி இரண்டு, அமாவாசையில் போர் தொடங்கட்டும். இப்பதிவிற்குள் நுழைவோம். சஞ்சயன் திருதராஷ்டிரனிடம் சொன்னான். கர்ணனின் இவ்வார்த்தைகளை கேட்டவனும் பகை வீரர்களை கொல்பவனுமான கேசவன் கிருஷ்ணன் புன்னகைத்தவாறே அவனிடம், அந்த கர்ணனிடம் சொன்னான். ஒரு பேரரசை வெல்லும் வாய்ப்பு உன்னிடம் தன்னை பரிந்துரைத்துக் கொள்ளவில்லையா? ஒரு பேரரசை வெல்லும் வாய்ப்பை மறுக்கிறாயா? ஓ கர்ணா, என்னால் கொடுக்கப்படும் முழு பூமியையும் நீ ஆள விரும்பவில்லையா? எனவே நீயே சொல்வதால் பாண்டவர்களின் வெற்றி உறுதியே. இதில் எந்த ஐயமும் தோன்றவில்லை. கடும் குரங்கை கொடியாக கொண்டிருக்கும் பாண்டு மகனின் அந்த அர்ஜுனனின் வெற்றி கொடி ஏற்கனவே நாட்டப்பட்டு விட்டதாகவே தோன்றுகிறது. இந்திரனின் கொடியைப் போல உயர்ந்து நின்று காட்சியளிக்கும்படி தெய்வீக கை வினைஞனான தச்சனான பௌமானன் விஸ்வகர்மா அதில் அக்கொடியில் தெய்வீக மாயையை பயன்படுத்தியிருக்கிறான். வெற்றியை குறிக்கும் ஒரு வகையில் பயங்கர வடிவம் கொண்ட பல்வேறு தெய்வீக உயிரினங்கள் அந்த கொடிக்கம்பத்தில் காணப்படுகின்றன. மேல் நோக்கியும் சுற்றிலும் ஒரு யோஜனை அளவு பரந்திருக்கும் அர்ஜுனனின் அழகிய கொடிக்கம்பம் தீ போன்ற பிரகாசத்துடன் தேரில் நாட்டப்படுகையில், ஓ கர்ணா, எப்போதும் அது மலைகளாலோ மரங்களாலோ தடுக்கப்படுவதில்லை. வெண் குதிரைகளால் இழுக்கப்பட்டு கிருஷ்ணனால் செலுத்தப்படும் தேரிலிருந்து கொண்டு ஐந்திரம், ஆக்னேயம், மருதம் ஆகிய ஆயுதங்களை போரில் அர்ஜுனன் பயன்படுத்துவதை எப்போது காண்பாயோ, இடியைப் போன்று விண்ணை துளைக்கும் காண்டீவத்தின் நாணொலியை எப்போது நீ கேட்பாயோ, அப்போதே கிருதம், திரேதம், துவாபரம் ஆகிய காலங்கள் ஆகிய யுகங்கள் மறைந்துவிடும். ஆனால் அதற்கு பதிலாக உடல் கொண்டு வரும் கலி அங்கிருக்கும்.
யபம், ஜபம், ஹோமம் ஆகியவற்றுக்கு தன்னை அர்ப்பணித்தவரும், சூரியனை போன்ற பிரகாசம் கொண்டவரும், வலிமை மிக்க தனது படையை தானே காப்பவரும், தனது எதிரியின் படையை எரிப்பவரும், ஒப்பற்றவரும் குந்தியின் மகனுமான யுதிஷ்டிரரை எப்போது நீ போரில் காண்பாயோ அப்போதே கிருதம், திரேதம், துவாபரம் ஆகிய காலங்கள் மறைந்துவிடும், ஆகிய யுகங்கள் மறைந்துவிடும். மதம் கொண்ட கடும் யானையைப் போல வலிமை மிக்க பெரும் எதிரியை கொன்றுவிட்டு துச்சாசனனின் குருதியை குடித்து ஆடிக்கொண்டிருக்கும் பீமசேனனை எப்போது நீ போரில் காண்பாயோ அப்போதே கிருதம், திரேதம், துவாபரம் ஆகிய யுகங்கள் மறைந்துவிடும். மோதலுக்காக மூர்க்கமாக விரைந்து எதிர்த்து வரும் துரோணர், சந்தனுவின் மகன் பீஷ்மர், கிருபர், மன்னன் சுயோதனன், மன்னன் துரியோதனன், சிந்துகுலத்தின் ஜெயத்ரதன் ஆகியோரை தடுக்கும் அர்ஜுனனை எப்போது நீ போரில் காண்பாயோ அப்போதே கிருதம், திரேதம், துவாபரம் ஆகிய யுகங்கள் மறைந்துவிடும். பகையணித் தேர்களை துண்டு துண்டாக உடைக்க வல்லவர்களும் வீரமிக்க தேர் வீரர்களுமான மாத்திரியின் இரு வலிமை மிக்க மகன்கள் நகுலனும் சகாதேவனும் மதம் கொண்ட இரு யானைகளைப் போல திருதராஷ்டிரர் மகன்களின் படையை தங்கள் ஆயுதங்களை கொண்டு மோதி கலங்கடிப்பதை எப்போது நீ போரில் காண்பாயோ அந்த கணமே கிருதம், திரேதம், துவாபரம் ஆகிய யுகங்கள் மறைந்துவிடும். துரோணர், சந்தனுவின் மகன் பீஷ்மர், கிருபர் ஆகியோரிடம் நீ திரும்பிச் சென்றதும், ஓ கர்ணா, இந்த மாதம் இனிமையானது. உணவு, நீர் மற்றும் எரிபொருள், அதாவது விறகு ஆகியன இப்போது அபரிமிதமாக இருக்கின்றன. செடிகள் மற்றும் மூலிகைகள் அனைத்தும் இப்போது செழிப்பாக இருக்கின்றன. அனைத்து மரங்களிலும் கனிகள் நிறைந்திருக்கின்றன. பூச்சிகளோ ஈக்களோ ஒன்றுமில்லை. சாலைகள் புழுதியற்று இருக்கின்றன. நீரும் இனிமையான சுவை கொண்டதாக இருக்கிறது. பருவநிலை அதிக வெப்பத்துடனோ அதிக குளுமையுடனோ இல்லை. எனவே அதுவும் அந்த பருவநிலையும் இனிமையாகவே இருக்கிறது. இன்றிலிருந்து ஏழு நாள் கழித்து வருவது அமாவாசை நாளாகும். அப்போதே போர் ஆரம்பிக்கட்டும். அந்த நாளே இந்திரனின் தலைமை கொண்டதாகச் சொல்லப்படுகிறது என்று சொல்வாயாக என்றான் கிருஷ்ணன். போரிடுவதற்காக கூடியிருக்கும் மன்னர்கள் அனைவரிடமும் அவர்கள் பேணிக் காக்கப்படும் ஆசையை நான் முழுமையாக தீர்த்து வைப்பேன் என்றும் சொல்வாயாக. உண்மையில் துரியோதனனின் உத்தரவுகளுக்கு கீழ்ப்படியும் மன்னர்கள் மற்றும் இளவரசர்கள் அனைவரும் ஆயுதங்களின் மூலம் மரணத்தை அடைந்து அற்புத நிலையை நிச்சயம் அடைவார்கள் என்றான் கிருஷ்ணன். இத்துடன் Udyoga Parvam பகுதி நூற்றி நாற்பத்தி இரண்டு அமாவாசையில் போர் தொடங்கட்டும் இப்பதிவு நிறைவுற்றது.